அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை தினத்தன்று முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுபவர்கள் அந்த வெற்றிலையை எப்போது எடுக்க வேண்டும் மற்றும் அந்த வெற்றிலையை நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். வெற்றிலையோட சிறப்பு என்ன அப்படின்னா, நம் வேண்டுகின்ற வேண்டுதல் உடனே நமக்கு நிறைவேற்றி கொடுக்கும். அதாவது வெற்றிலை என்பது நமக்கு வெற்றியை குறிக்கும். அதனால தான் நிறைய பேர் சொந்த வீடு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறாங்க. முருகப்பெருமானுக்கும் சரி, பொதுவாகவே நீங்கள் செவ்வாய்க்கிழமை தினத்தன்று சொந்த வீட்டிற்காக நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றினால் உங்களுக்கு அந்த வெற்றி கிடைக்கும். அதனால தான் நிறைய பேர் ஏற்றி வைத்து நல்ல பலன் அடைந்திருக்கிறாங்க. வெற்றிலை தீபம் ஏற்றி ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வாங்கியிருக்கிறாங்க. மற்ற வேண்டுதலும் நம் நிறைவேறியிருக்கு. நம்ம சொந்த வீட்டிற்காக தான் வெற்றிலை தீபம் ஏற்றணுமானா அப்படிலாம் கிடையாது. நம்ம பொருளாதார பண வரவு வசதிக்கும் நம்ம வெற்றிலை தீபம் தாராளமாக ஏற்றலாம். லக்ஷ்மியோட அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை தினத்தன்று இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறீங்க. இப்போ காலையோ அல்லது இரவு நேரமோ மாலை நேரமும் ஏற்றுறீங்க அப்படின்னா அதை எப்போது எடுக்கணும் அப்படின்னா அந்த நேரமே நம்ம எடுக்கக்கூடாது. மறுநாள் புதன்கிழமை காலையோ அல்லது மாலை நேரமோ நீங்கள் எடுக்கலாம். அந்த வெற்றிலை நீங்கள் எடுத்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த வெற்றிலை எடுத்து பசுமாடுக்கு நீங்கள் கொடுத்துடணும். ரொம்ப நல்லது. இல்லைங்க பக்கத்தில் பசுமாடுலாம் இல்லை அப்படின்னு நீங்கள் மரத்துக்கடியில் போற்றலாம். அப்படி இல்லைன்னா ஓடும் தண்ணீரில் விடுவதும் சிறப்பு தான். முடியாத பட்சத்தில் நம்ம பூஜை அறை குப்பைகளுடன் சேர்த்து போற்றலாம். அந்த வெற்றிலையை நம்ம சாப்பிடலாமா அப்படிங்கிறதும் கேட்டிருந்தீங்க. தாராளமாக நம்ம கஷாயம் மாதிரி வைத்து குடிக்கலாம். அதாவது நம்ம ஏதாவது நோய்வாய் பெற்றிருக்கோம் அப்படின்னா முருகப்பெருமான்கிட்ட நம்ம வெற்றிலை வைத்து வேண்டி நம்ம கஷாயம் மாதிரி வச்சு குடிப்பதும் நமக்கு நல்லதான். அதனால் தாராளமாக நம்ம கஷாயம் வச்சு குடிக்கலாம். ஸோ நமக்கு வெற்றிலைங்கிறது 6 வெற்றிலை இருக்கும். நம்ம எப்போ பார்த்தாலும் அந்த வச்சு குடிக்க மாட்டோம் இல்லையா? அதனால் நீங்கள் ஓடும் தண்ணீர்லையோ தேவைப்படுற நேரம் நீங்கள் பயன்படுத்திட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் கால்படாத இடத்துல இந்த வெற்றிலை போடுவது சிறப்பு. இந்த வெற்றிலை தீபம் எத்தனை வாரம் ஏற்றணும் அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் வரை நீங்கள் ஏற்றுவதுதான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறைஞ்சபட்சம் நீங்கள் ஏற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா 6 செவ்வாய் அல்லது 9 செவ்வாய் ஏற்றணும். 6ங்கிறது பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உரியது, 9 பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரியது. இப்போ சொந்த வீடு உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா செவ்வாய் பகவானோட அருளும் உங்களுக்கு வேண்டும். செவ்வாய் பகவான் தான் நிலத்திற்கு சொந்தமானவர். அதாவது அவருடைய அருள் இருந்தால் தான் நமக்கு இந்த 3 கிடைக்கும். அதில் என்னென்ன அப்படின்னா நிலம், இடம் கிடைக்கும். அந்த இடத்துல வீடு கட்டுவதற்கான யோகமும் கிடைக்கும். வாகனம் வாங்குகிற யோகமும் கிடைக்கும். நிலம், வீடு மற்றும் வாகனம் இந்த மூன்றுக்குமே பார்த்தீங்கன்னா யோகத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான் தான். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் நன்றாக இருக்கின்றது அப்படின்னா அவங்களுக்கு சொந்த வீடும் சீக்கிரமாக அமைஞ்சிரும், காரும் வாங்கிடுவாங்க, சொந்த வீடும் காரும் இருந்தாலும் அவங்க இடமும் நிறைய வாங்கி போட்டிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் நன்றாக இருக்கும். இப்போ யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வீடு ஸ்டார்ட் பண்ணும் போதெல்லாம் பிரச்சனை ஆகுது, இல்லை வீடு பாதி கட்டியிருக்கோம் பாதி கட்ட முடியல, இடம் வாங்கியிருக்கோம் அதில் அதிகமாக வில்லங்கம் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இடத்துல வில்லங்கம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து அது நல்லா இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். ஆனால் அதுக்குள்ளே 1008 பிரச்சனை இருக்கிறது நமக்கு வந்து கொஞ்சம் நாட்கள் கழித்து தான் தெரியும். நம்ம வாங்கி போட்டிருப்போம், தெரியாமல் வாங்கி போட்டிருப்போம். ஆனால் அதற்கப்புறம் பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் வில்லங்கத்தனம் இல்லாமல் நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்னா நமக்கு செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் நல்லா இருக்குது. ஏகப்பட்ட வில்லங்கத்தனம் இருக்குது அப்படின்னா நமக்கு அந்த பகவானோட ஆதிக்கம் சரியில்லை, நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை. இருந்திருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து எதுவுமே ட்ரை பண்ணாமே நமக்கு எல்லாமே கிடைக்கும். சொல்லுவாங்க இல்லையா, நேரம் சரி இருந்தால் நம்ம வந்து இறைவனை தேடியே போக தேவையில்லை, எல்லாமே நமக்கு வந்து தானாக கிடைக்கும். நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா நம்ம என்னதான் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டாலுமே நமக்கு அதுவும் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற எண்ணம் நமக்கு தானாக எல்லோருக்குமே அது உருவாகும். அது என்ன அப்படின்னா அந்த நேரம் நமக்கு கை கூட மாட்டேங்குது. ஆனால் அங்கே இறைபக்தி நிச்சயமாக ஜெயிக்கும். என்றாவது ஒரு நாள் நமக்கு அந்த இறைவன் வந்து நமக்கு துணையாக இருந்து எவ்வளோ நேரம் கெட்ட நேரம் இருந்தாலும், தலையெழுத்து எவ்வளோ மோசமாக இருந்தாலும் சரி, நம்ம இறைவனை வந்து சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கடைசியில் அது வெற்றியை தான் நமக்கு கொடுக்கும். ஸோ வந்து இறைவனை நம்புங்க. நேரம் சரி இருந்தால் உங்களுக்கு எல்லாமே உடனே உடனே கிடைக்கும். நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் எல்லாமே லேட் லேட்டாக ஆகும். பொறுமையுடன் காத்திருங்கள். இறைவன் மீது அன்பு வைத்து மற்றும் நமக்கு அவர் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் நீங்கள் இருக்கும் பட்சத்தில் எல்லாம் உங்களுக்கு வந்து அமையும். எவ்வளோ மோசமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அமையும். நம்ம வந்து நம்பிக்கை என்றுமே இழக்கக்கூடாது. கடவுள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை என்றும் இழக்கக்கூடாது. நம்ம வந்து இறைவனுடைய வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா கடவுள் மீது அதீத நம்பிக்கை வைத்தான் வழிபாடு செய்கிறோம். இந்த இறைவன் வந்து நம்மளை கைவிட போவது இல்லை. நிச்சயமாக அவர் வந்து நம்ம கரங்களை பிடிப்பார், நமக்கு உதவி செய்வார். அந்த நம்பிக்கையுடன் நீங்கள் இருங்க. இந்த வெற்றிலை தீபத்தில் இருந்த சந்தேகம் உங்களுக்கு தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வெற்றிலை தீபம் எத்தனை வெற்றிலை தீபம் ஏற்றணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு வெற்றிலையும் வச்சு ஒரு விளக்கு வச்சும் நீங்கள் ஏற்றலாம். முருகனுக்கு வந்து 6 வெற்றிலை, 6 வெற்றிலை வச்சு நடுவில் ஒரு விளக்கோ அல்லது ஒவ்வொரு வெற்றிலைக்கு மேலே ஒவ்வொரு அகல் விளக்கு வைத்து 6 வெற்றிலை தீபம் நீங்கள் ஏற்றலாம். அதாவது 6 விளக்கு வைத்து நீங்கள் ஏற்றலாம், அல்லது ஒரே ஒரு விளக்கு மட்டும் நடுவில் வைத்தும் நீங்கள் ஏற்றலாம். ஸோ வந்து நம்மளுடைய விருப்பம்தான். ஸோ எப்படி வேணாலும் நம்ம ஏற்றலாங்க. வெற்றிலை வந்து 1 இருந்தாலும் சரி, 6 இருந்தாலும் சரி, அந்த தீபத்தை ஏற்றிட்டு அந்த வெற்றிலை மறுநாள் தான் நீங்கள் எடுக்கணும். அன்றைய நாளே நீங்கள் எடுக்கக்கூடாது. மறுநாள் புதன்கிழமை காலையோ அல்லது மாலையோ எடுத்து நீங்கள் கல்படாத இடத்துலையோ அல்லது தண்ணீர்லையோ நீங்கள் விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு 6 செவ்வாய் ப்ளஸ் அல்லது 9 செவ்வாய் நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல் வேண்டியபடியே நடக்கும். முக்கியமாக சொந்த வீடுக்காக வழிபாடு செய்பவர்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அதற்கான நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். முருகனே உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுப்பாரு. நம்பிக்கையுடன் இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.